தோரண எந்த வண்டியும் பின்னாடி போக.
போட்டுங்க. ஓரமா ஓரமா இல்லைங்க, பார்வையாளர்கள் ஓரமா இல்லைங்க.
கார் கவனம். மீண்டும் முதலாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான், முத்துக்கண்ணன் ஆசாரி. கார் கவனம். தற்பொழுது இரண்டாவதாக KMCM Sivaraman Servai Ganeshamoorthy, Vediyangudi Adaikalam காத்த ஐயனார், RSN Sheikh Rowther. மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், சிங்கவனம் ஐயா இணைந்து.
ஓரமா ஓரமா என்ன பாருங்க பந்தயத்தா.
கொஞ்சம் குறைச்சுக்கங்க. நான்காவதாக அல்லறை சதீஷ், மாங்குடி பிரகாஷ், சந்தமனை பாலாஜி. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டிலையும் மீண்டும் 11 வண்டிகள். யாரும் போயிட வேண்டாம். அடுத்து தேன்சிட்டு ஒரு 31 இருக்கு. முதமாடு ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், சிங்கவனம் ஐயா இணைந்து AK47 group. மூன்றாவதாக RSN Sheikh Rowther, Tataji கடைக்கு கம்பத்துப்பட்டி வடிவேலு, வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், KMC Sivaraman Servai Ganeshamoorthy. நான்காவதாக அல்லறை சதீஷ், மாங்குடி பிரகாஷ், சந்தமனை பாலாஜி. ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவது சுற்றுலையும் 11 வண்டி. லாரி கிடக்கு கவனம். முதமாடு ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவயல் முகமது சுப்ரான், பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், KMCM Sivaraman Servai Ganeshamoorthy, RSN Sheikh Rowther. தற்பொழுது மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், சுப்பிரமணியபுரம் கார்மேக செட்டியார் நினைவாக AK47 group, Singavanam ஐயா இணைந்து. அண்ணே நின்று போக பைக்ல போறவங்க. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான்.
ஓடி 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 லைட்டாக ஓடி.
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக RSN Sheikh Rowther, Vediyangudi Adaikalam காத்த ஐயனார், KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. நான்காவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கவனம். ஐந்தாவதாக அல்லறை சதி, மாங்குடி பிரகாஷ், சந்தமனை பாலாஜி.
மாடு கார் போட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu கண்டதேவி kutty prabha.
அண்ணா பஸ் தாண்டி ஓட கட்டினேன் பஸ் தாண்டி.
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் கரண். ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திர மாடிய கவனம். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓடி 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 அண்ணா ஓடி.
தண்டமலை பாலாஜி.
ஆ ஓடி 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 மாடு மாடு மாடு.
பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆ அண்ணே ஆ ஓடி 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 ஓடி
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய.
ஓடி ஓடி நம்ம ஆ
இரண்டாவதாக ஆண்டாகோட்டை, மூன்றாவதாக அல்லறை, நான்காவதாக ஒரு ஆளு குறையுது மாப்பிள்ள, இன்னொரு ஆள் ஏத்திக்க. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓடி ஓடி நான் போயிடலாம்.
இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை Rajendran, Mavilangavayal Mohammed Subran, Ramanavayal Muthuselva Rajavi.
அப்படியே ஸ்லோவாக போய்.
மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா. நான்காவதாக அண்ணலை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி.
ஆ ஓடி ஓடி.
லாரி கிடக்கு கவனம்.
ஆ
ஐந்தாவதாக KMPM Sivaraman Servai Vediyangudi Adaikalam காத்த ஐயனார் RSN Sekaravuthar. பஸ்ஸை ஒதுக்கிக்கங்க, அங்கே ஓரங்கடிக்கங்க, பஸ் பாடுங்க. முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் மாவிலங்காவயல் முகமது சுப்ரான் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக RSN Sheikh Rowther. அதே இடம் தானே இப்ப திருப்பணும்னா அங்கனே திருப்பிக்கணும்.
ஓடி. ஆ ஓடி ஓடி. நிப்பாடி நிப்பாடி நிப்பாடி. அண்ணா நிப்பா, அண்ணா நிப்பாடிங்க நிப்பாடிங்கண்ணே. ஓடி ஓடி ஓடி. மாடு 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 ஓடி ஓடி ஓடி. ஆ அப்படியே ஸ்லோ.
மாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் குமரங்குறிச்சி விசாலாட்சியம்.
ஆ.
ஆண்டா கோட்டையா பூக்கொள்ளையா இன்புவா முருகேசனா? மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் மாவிலங்காவையில் முகமது சுப்ரான் முத்துக்கண்ணன். நான்காவதாக சுந்தரங்குறிச்சி அடைக்கலம் காத்த ஐயனார் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் RSN Sheikh Rowther. மொதமாடு பூக்கொள்ளை, மொதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
அண்ணா ஓடி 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 ஓடி.
தற்பொழுது இரண்டாவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் vairivayal kottaiyur மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். மாடு சைடுல
அண்ணா ஓடி அண்ணா சென்ட்ரல் சென்ட்ரல் அண்ணா ஓடி ஓடி
பூக்கொள்ளையா ஆண்டா கோட்டையா? லாரி அங்க கொஞ்சம் முன்னாடி விட்டு ஓரம் கட்டிக்க, வளைவுல கிடக்கு கார் போட்டும். பூக்கொள்ளையா ஆண்டா கோட்டையா? மூன்றாவதாக அவனியாபுரம் சிங்கவனம், நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயா. லாரி கிடக்கு வளைவுல கவனம், லாரி லாரி. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அண்ணா ஓடி ஓடி ஓடி.
தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா AK47 group. மூன்றாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் vairivayal kottaiyur மாவிலங்காவயல் முகமது சுப்ரான். பசு கிடக்கு மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க. தற்பொழுது முதலாவதாக ஆண்டா கோட்டை, இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். மாடு கவனம் சுரேஷ் பசு தள்ளிக்க தள்ளிக்கு மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் vairivayal kottaiyur மாவிலங்காவயல் முகமது சுப்ரான்.
நீ நல்லா தான் குட்டை வர பாரு எப்படி மாடு எங்கேயோ வந்துருக்குடா.
தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா AK47 அண்ணே பைக்கு ஒரு கவனம் இப்பண்ணே பைக்கு. மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். மாடுக கவனம், எல்லாம் அழைச்சது ரொம்ப கவனம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக ஆண்டாகோட்டை, நான்காவதாக தில்லாங்காடு. மறிச்சுக்காம ஓட்டுங்கப்பா சாரதிகள். மாடு யாரும் மறிச்சுக்கிறாங்க, விரசு மட்டும் ஓட்டுங்க. நல்ல பெரிய ரோடு, நல்ல விரசு ஓட்டிக்கங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க.
ஓடி ஓடி ஓடி.
முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து AK 47 group. Car போட்டோம், கார் போட்டோம், பைக் வாங்க. இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலை துறை ராஜேந்திரன், vairivayal குட்டையர், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான்.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவான் கொள்ளை நாகராஜ் பாலாஜி. நான்காவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலை துறை ராஜேந்திரன், vairivayal குட்டையர், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான்.
ஆ ஸ்லோவாக வைக்கிறேன்.
ஓட்டி வருகின்ற தில்லாங்காடா நாகராஜா சுரேஷா. மீண்டும் இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து AK47 group. Lorry கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் கரண். மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். லாரி கவனம். வாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மீண்டும் முதலாவதாக ஆண்டா கோட்டை கர்போட்டம் நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், vairivayal குட்டையர், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா AK47 group. காய்கறி வண்டியெல்லாம் ஒதுக்குங்க. ஒரே கருவேப்பிலை மல்லித்தலை இருக்கு, வள்ளி போட்டு போறாரு பாத்துக்க தலையில. மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். முதமாடு vairivayal குட்டையர், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான், ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து எடுத்துக்கோப்பா, மாடு குறையுதான். ஏ கருவாப்புல உன்னைய தாண்டா.
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா கார் கிடக்கு கவனம்.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
மீண்டும் முதலாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் மாவிலங்காவையில் முகமது சுப்ரான் vairivayal kottaiyur ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் விக்கி.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்கோங்க, அங்கிட்டு வச்சுக்கோங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா AK பாட்டிசவன் குரூப்
கண்டுகளிக்குமாறு
ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் சரண். மூன்றாவதாக செல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
வண்டியை விட்டு ரோட்ல உள்ள வண்டியை
முதமாடு மாவிலங்காவையில் முகமது சுப்ரான் vairivayal kottaiyur ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலை துறை ராஜேந்திரன். தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்
மாட்டு வண்டி வந்துகிட்டு இருக்கு. பார்வையாளர்கள் ஓரமாக பந்தயத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
துறை ராஜேந்திரன். தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் சிங்கவனம். காரு ஓரம் கட்டுங்க, அந்த கார் அங்கிட்டே ஓரம் கட்டுங்க, அப்படியே ஓரம் கட்டு நம்ம காரு.
அண்ணா ஸ்லோ, அண்ணா ஸ்லோ போய்க்கண்ணே, அண்ணா ஸ்லோ போய்க்கண்ணே, அண்ணா ஸ்லோ போய்க்கண்ணே. இல்லை இங்கே பார்த்து வா.